வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர் யாருன்னு பாத்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, welcome back to Thirai Talkies. Latest தகவல்களை உடனே தெரிஞ்சுக்கணுமா? அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானையும் ஒரு தட்டு தட்டி ஆன் பண்ணிடுங்க. இன்னைக்கு இரண்டு முக்கியமான செய்தியை பற்றி பார்க்க போறோம். சினிமா செய்தியில நடந்த இந்த இரண்டு சம்பவங்கள் இப்போ கவனம் ஈர்த்திருக்கு. முதல் செய்தி என்னன்னா, ஐநா மகளிர் இந்தியாவுடன் நடிகை சமந்தா இணைஞ்சிருக்காங்க. பெண்களை பற்றி விழிப்புணர்வு கொண்டு வர கேம்பெயின்ல ஐநா சபையோட இணைஞ்சிருக்காங்க நடிகை சமந்தா. அப்படி என்ன கேம்பெயின்? பெண்கள் மீது நடைபெறுகிற பாலின அடிப்படையிலான வன்முறைக்கு எதிராக நடைபெறும் இந்த கேம்பெயின் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் டிசம்பர் பத்தாம் தேதி வரை நடைபெறுது. பெண்கள் மற்றும் சிறுமிகள் மீதான டிஜிட்டல் வன்முறையை முடிவுக்கு கொண்டு வர ஒன்றிணைப்போம் அப்படிங்கிற தலைப்புல நடைபெறும் இந்த கேம்பெயின் ஆன்லைன் வன்முறை, அத்துமீறல், தொழில்நுட்பம் மூலமாக ஏற்படுகிற மிரட்டல்கள் போன்றவற்றுக்கு எதிராக செயல்படுது. இந்த முயற்சியில் இணைந்தது குறித்து பேசிய சமந்தா, ஐநா மகளிர் இந்தியாவுடன் இணைந்து செயல்படுவது எனக்கு பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், தமிழ்ல பேச்சுலர், MAHARAAJA, கிங்ஸ்டன் உட்பட பல படங்கள்ல நடிச்ச நடிகை திவ்யபாரதி தெலுங்குலையும் நடிச்சு வராங்க. அவங்க நடிச்ச கோட் என்ற தெலுங்கு படத்தின் படப்பிடிப்பில் இயக்குனர் நரேஷ் குப்பிலி தன்னை பல முறை அவமானப்படுத்தியதா சில நாட்களுக்கு முன்னாடி குற்றம் சாட்டியிருந்தாங்க. நரேஷ் குப்பிலியின் எக்ஸ் தள பதிவை டேக் செய்திருந்த திவ்யபாரதி, பெண்களை சிலக்கா போன்ற வார்த்தைகளால் அழைப்பது நகைச்சுவை அல்ல, அது பெண் வெறுப்பின் பிரதிபலிப்பு தான். இதுபோல ஒருமுறை மட்டுமல்ல, படப்பிடிப்பிலும் அந்த இயக்குனர் பெண்களை அவமதிக்கும் வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தினார் என்று தெரிவித்திருந்தார். மேலும் அவருடைய நடவடிக்கைகளை நேரில் பார்த்து கொண்டிருந்த அந்த படத்தின் ஹீரோ சுடிகாலி சுதீர் எதுவும் பேசாமல் இருந்தது ஏமாற்றத்தை தந்தது. பெண்களை அவமதிக்காத, மரியாதை குறையாத இடங்களில் மட்டுமே பணியாற்ற விரும்புகிறேன் என்றும் அவர் கூறியிருந்தார். இவரது இந்த குற்றச்சாட்டு பெரிய பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இப்போ அனைத்திந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சங்கம் நடிகை திவ்யபாரதிக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கு. இதுகுறித்து அச்சங்கம் வெளியிட்டுள்ள பதிவில், திரைப்படங்களில் பணியிடும் எந்த பெண்ணாக இருந்தாலும் இது போன்ற சம்பவங்களை ஒருபோதும் பொறுத்துக்கொள்ள முடியாது. ஆனாலும் துரதிர்ஷ்டவசமாக இது போன்ற சம்பவங்கள் நடக்கின்றன என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. தொடர்ந்து இந்த அவமானத்திற்கு எதிராக குரல் எழுப்பிய திவ்யபாரதியின் தைரியத்துக்கு பாராட்டுகள். ஓய்வு பெற்ற பெண் நீதிபதி தலைமையில் இந்திய திரைப்படத்துறை முழுவதும் பெண்களின் புகார்களை கேட்டு தீர்க்க பெண்கள் குறைதீர்ப்பு குழு அமைக்கப்பட வேண்டும் என்றும் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. மேலும் திவ்யபாரதியின் வழக்கை கவனத்தில் கொண்டு கடும் நடவடிக்கை எடுக்க தேசிய மகளிர் ஆணையத்தை வலியுறுத்துகிறோம் என்றும் அச்சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த லேட்டஸ்ட் தகவல் பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட share பண்ணுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான சினிமா செய்திகளுக்கு திரை டாக்கீஸை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. நன்றி.